இந்திய திரைத்துறையில் மிக முக்கிய ஆளுமையாக திகழும் Rajinikanth தனது ஐம்பதாவது ஆண்டு கால திரைப்பயணத்தை நிறைவு செய்துள்ளார். இவர் நடித்த முதல் படமான அபூர்வ ராகங்கள் பதினைந்தாம் தேதியுடன் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. சூப்பர் ஸ்டார் Rajini யின் ஐம்பது ஆண்டு கால திரைப்பயணத்தை முன்னிட்டு கமலஹாசன், மம்முட்டி, மோகன்லால் உள்ளிட்ட பல்வேறு திரைப்பிரபலங்களும் பிரதமர் மோடி, முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, ஆந்திர முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் என பலரும் வாழ்த்துக்களை கூறியிருந்தனர். சமீபத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன், தலைவா, நான் உங்களை பார்த்துதான் வளர்ந்தேன், உங்களை போல் மிமிக்ரி செய்தேன், உங்கள் அடிச்சுவடுகளில் நடந்தேன், இப்பொழுது நீங்கள் இருக்கும் அதே துறையில் இருக்கின்றேன், அது எனக்கு அதிர்ஷ்டம், என்னை இன்ஸ்பயர் செய்ததற்கு நன்றி, மேலும் உங்களது ஐம்பது ஆண்டு கால இமாலய திரைப்பயணத்திற்கு வாழ்த்துக்கள், கூலி படம் உங்கள் மகுடத்தில் இன்னொரு வைரமாக இருக்கும், உங்களை இப்பொழுதும் எப்பொழுதும் அதை கடந்தும் நேசிப்பேன் என குறிப்பிட்டுள்ளார். சூப்பர் ஸ்டார் Rajinikanth தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்து ஐம்பது ஆண்டுகள் ஆனதை தொடர்ந்து கூலி படம் வெளியானது. படம் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. படம் வணிக ரீதியாக முதல் நான்கு நாட்களிலேயே வெற்றி படமாக மாறிவிட்டது. படம் ஒன்பது நாட்களில் அறுநூற்றி எண்பது கோடி ரூபாய்களை உலகம் முழுவதும் வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடிகளை வசூலிக்கும் முதல் படமாக இது மாறும் என பலரும் எதிர்பார்த்தனர். கூலி படத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்களும் பரவி வந்தன. இதனை தனது மதராசி ஆடியோ விழாவில் பதிலடியாக சிவகார்த்திகேயன் பேசியிருந்தார். Rajini படத்தை யார் சீண்டினாலுமே சிவகார்த்திகேயன் பதில் கொடுத்து விடுவார். அந்த அளவிற்கு சிவகார்த்திகேயன் Rajini யின் தீவிர ரசிகர் என்பது குறிப்பிடத்தக்கது.